முதல்வரின் 72வது பிறந்தநாள் விழா துறைமுகம் தொகுதியில் கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியினர் பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கி கொண்டாடினர். சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர் சென்னை வளர்ச்சிக் குழும தலைவருமான PK Sekarbabu அவர்களின் வழிகாட்டுதலோடு சென்னை கிழக்கு மாவட்ட கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் துறைமுகம் தொகுதி ஓமந்தூரார் அரசினர் தோட்டம் மெட்ரோ ரயில் நிலையம் ஏ நுழைவாயில் ஆட்டோ நிறுத்தத்தில் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாவட்ட அமைப்பாளர் ஆட்டோ கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் 59 ஆ வட்ட கழக செயலாளர் சேப்பாக்கம் வே ப பிரபாகரன் அவர்கள் முன்னிலையில் பொதுமக்களுக்கு மதிய அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாவட்ட துணை அமைப்பாளர் ஐயப்பன், லோகநாதன், காண்டியப்பன் மற்றும் ஆட்டோ நிறுத்த நிர்வாகிகள் G Ramesh, R Munirathinam, C Mahadevan, Ira Murugan, Kannan, Ranganathan, Murugan, Vinodkumar, Kumar உள்ளிட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியினை ஆட்டோ நிறுத்த தலைவர் கந்தன் ஏற்பாடு செய்திருந்தார்.
ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயம்.